தனக்காரகனான குருவோடைய ராசியில் பிறந்தவங்க தான் இந்த தனுசு ராசி என்பர்கள். பணத்து பின்னாடி ஓடாமல் ஒவ்வொருவருடைய மனதுக்கு பின்னாடி ஓடக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரிய செல்வந்தரே ஆனாலும் கூட சிறிய அளவு ஏதாவது ஒரு அவமானப்படுத்திட்டாங்க, ஒரு மனசு சங்கடப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு நிற்கிறதே பிடிக்காது. டக்குன்னு அந்த இடத்த விட்டு வந்துடுவாங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுவாங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தோட அதிபதி சுக்கிரன் இவங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது இவங்களுடைய தொழில் வியாபாரம் நல்ல ஒரு வளர்ச்சி வரும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கும். பனிரெண்டாம் ஸ்தானமான சைன மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் வரும்போது பெரிய பெரிய மகான்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதோடு கூட சித்தர் வழிபாடை விரும்பி விரும்பி தேடி தேடி போய் வழிபடுவீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். ஏன்னா எந்நேரம் அந்த தனுசு ராசி என்பர்கள் மன அமைதி இல்லாமல் அப்படியே ஒரு துடிப்போடு ஒரு வேகத்தோடு செயல்படக்கூடியவங்க. டக்குன்னு ஒரு விஷயத்தில் இறங்குனாங்கன்னா அந்த விஷயத்தை உடனே செஞ்சுருவாங்க. ஒன்று மனசில் நினைச்சாங்கன்னா அடுத்த கணமே செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த தனுசு ராசி என்பர்கள். அந்த நிதானம், அந்த பொறுமை, அந்த அமைதியாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுறது, இதெல்லாம் அந்த குருவோடைய ஆசியான சித்தர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிலையெல்லாம் கொஞ்சம் மாறும். இந்த கோ போராட்ட நிலை, இந்த குறுக்கீடு நிலை இதெல்லாம் கொஞ்சம் மாறும். மனதில் ஓரளவுக்கு அமைதி கிடைக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனே மனிதனாக பிறந்து போராடி நிறைய போராட்டங்களை தாண்டி வெற்றி பெற்ற ஒரு ஸ்தலம் இருக்குது. இந்த ஸ்தலத்துக்கு சென்று நீங்கள் வழிபடுறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், மனதுக்குள்ளே ஒரு அமைதி கிடைக்கும். அப்படிப்பட்ட தலம் எங்கே இருக்குது அப்படின்னா திருப்புட்டுக்குழி. இங்கே போய் இந்த ஸ்தலத்தில் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஸ்ரீராமன் தன்னுடைய கையாலேயே ஈம கிரியங்களை எல்லாம் செய்த தலம் அந்த தலம். அதாவது ராவணன் வதம் செய்து வெற்றி கோலத்தில் அமர்ந்த தலம் அந்த தலம். அந்த தலத்துக்கு சென்று நீங்கள் வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்ல. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேறும். ஏன்னா ராசி அதிபதி குரு பகவான் உச்சம் பெற்று தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் பார்க்க இருக்கிறார். பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு நிம்மதி, மகிழ்ச்சி இதெல்லாம் தாண்டவமாடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெற்றோர்களுடைய ஆசி, பெரியவங்களுடைய ஆசி, முன்னோர்களுடைய நல்லாசி இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ரொம்ப நாளாக வீட்டில் சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் நடக்கும். ஆடம்பர விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்துக்குவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அதோட கூட ஒரு விருந்துக்கே போனீங்களா கூட உங்களை தனியாக ஸ்பெஷலாக உபசரிப்பாங்க. அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அதோட கூட உங்களுடைய எண்ணம் ரொம்ப தெளிவாக இருக்குது. எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ரொம்ப ஒரு பிரகாசமாக இருக்குது. அதனால் உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக எதிர்நீச்சல் போட்டுட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக இருக்கும்போது நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, நல்ல ஒரு கௌரவமான பதவி இதெல்லாம் உங்களை தேடி வரும். அதோடு கூட ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். எதுலேயுமே ஒரு சிரமத்தோடு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் குறையிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனி காலம் என்பதனால புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக கையெழுத்து போடணும். புதிய முதலீடு செய்யும்போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும் இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது புதுசாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்பு, தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் தொடங்குறது, முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படின்னா அருகில் ஏதாவது ஜோதிடர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க அவங்கக்கிட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் கொஞ்சம் அவசரப்படக்கூடாது. கல்வி, தொழில், வியாபாரம் இதெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொ வியாபாரத்தில் சின்ன சின்ன தோய்வு வரும். எதிராளிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உயர் அதிகாரிகளால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ இருந்திருக்கும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகி நல்ல ஒரு நிம்மதியாக பணிபுரிகிற நிலை உருவாகும். ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாகியம் கிடைக்கும். அதோட கூட குரு தட்சிணாமூர்த்தி, உங்களுடைய ராசி அதிபதி குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோட கூட இந்த தனுசு ராசி அன்பர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாள்ல இருந்தே முப்பது நாட்களும் தீபம் போட்டு வழிபடுறது நல்ல பலனை கொடுக்கும். வீட்டு நிலவாசப்படியில் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஒரு நாலு நாலரை மணி அந்த பிரம்ம வேளையில் வீட்டு நிலவாசப்படியில் ஒரு விளக்கு போட்டு வழிபடுங்க கார்த்திகை மாதத்தில். அதே மாதிரி மாலை வேளையிலையும் வழிபடுறது நல்ல பலனை கொடுக்கும். காலையில் செய்ய முடியாதவங்க மாலை வேளையிலையாவது செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு கூட இந்த ஐயப்பன் வழிபாடை இந்த மாதத்தில் செய்யுங்க. ஐயப்பனை வழிபடுறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள், அந்த அர்த்தாஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோடு அந்த ஐயப்பனை சாஸ்தாவை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும்னா அந்த ஐயப்பனை வழிபடுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் குறையும். சரி, இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ச தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாளாக உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதோட கூட நீங்கள் எடுத்து வைக்கிற அடி எல்லாமே யோசித்து எடுத்து வைப்பீங்க. மனதில் இருந்த அந்த குழப்பங்கள், தடுமாற்றம், ஒரு விதமான பயம், ஒரு விதமான கூச்ச சுபாவம் வந்ததுலையே அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். எடுத்து வைக்கிற அடியை ரொம்ப தெளிவாக எடுத்து வைப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று செஞ்சிருக்கிறார். நினைத்ததை டக்குன்னு நடத்தி முடிப்பீங்க. நல்ல லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் போது தம்பதிகளுக்கிடையே இருந்த அந்த மன வருத்தம் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஆடை ஆபரணங்கள், நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் விரைய செலவு அதிகமாகும். ஒரு சிலர் கையிருப்பு கரையிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ஏன்னா புதிய இடமோ வீடோ வண்டி வாகனமோ இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாங்கவும் செய்வீங்க. நீங்கள் தான் நினைத்ததை உடனே வாங்கணும்னு நினைப்பீங்க இல்லையா, அதை உடனே வாங்குவீங்க. அதனால் கொஞ்சம் விரயம் செலவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ராகு சனி பகவானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான கிரக அமைப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் தீப வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். அதோடு கூட துர்க்கை அம்மன் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மனதில் இருக்கிற குழப்பங்கள் சரியாகி நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக வலம் வருவீங்க. துர்க்கை அம்மன் வழிபாடை செய்யுங்க. அதோட கூட கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இது எல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை ரொம்ப முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.